நண்பர்களே, துலா ராசிக்கு 2024 புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். எந்த மாதிரி யோகமான பலன்கள் துலா ராசிக்கு நடைபெற இருக்கிறது என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். குரு பகவான் வருகிற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரை 2024 வரை துலா ராசிக்கு 7ல் சஞ்சரிப்பார். குரு 7ல் இருப்பது குரு பலம் என்று சொல்லப்படும். இந்த காலகட்டத்தில் இதுவரை திருமணம் தடைபெற்ற துலா ராசி நேயர்களுக்கு திருமணம் நடைபெறும். இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கூட்டுத் தொழில் சிறப்பாக இருக்கும். வருகிற 2024 மே மாதம் முதல் குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்திலே சஞ்சரிக்க இருக்கிறார். குரு பகவான் 8இல் அமர்ந்து 12, 2, 4 ஆகிய இடங்களை பார்வை செய்வார். ஆன்மீகத்திலே நாட்டிகம் அதிகரிக்கும். தெய்வ தரிசனம், மகான்களின் அருள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். பணவரவு சரளமாக இருக்கும். சொத்துக்கள், வாகனம் வாங்குவீர்கள். கடன்களை அடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். நீண்ட நாட்களாக கண்களில் இருந்த பார்வை கோளாறு இப்போது சரியாகும். உங்களுடைய பேச்சு சாதுரியத்தால் எதிரிகளை வெல்வீர்கள். ஒரு சில நேயருக்கு தாய் வழி சொத்து கிடைக்கும். நீண்ட காலமாக இருந்த உடல்நல பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஆரோக்கியம் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்பு உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று கல்வி கற்கும் யோகம் உண்டாகும். சனி பகவான் 5ஆம் இடத்திலே இந்த ஆண்டு முழுவதும் பஞ்சம சனியாக சஞ்சரிக்க இருக்கிறார். துலா ராசிக்கு சனி பகவான் 7, 11 மற்றும் 2ஆம் இடத்தை பார்வை செய்வார். கணவன் மனைவி உறவு மேம்பட விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இருக்க வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் 6இல் ராகு பகவான் சஞ்சரிக்க இருப்பது யோகமான பலன்களை தீர்க்கும். ராகு பகவான் 6இல் இருக்கும்போது அற்புதமான பலன்களை கொடுப்பார். எதிரிகளை பந்தாடுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு வரும். உடல்நிலை நன்றாக இருக்கும். கடன்களை தீர்ப்பீர்கள். கேது 12இல் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்க இருப்பது ஆன்மீகத்திலே அதிக நாட்டம் ஏற்படும். தீர்த்த யாத்திரை, ஆன்மீக சுற்றுலா பயணத்தை மேற்கொள்வீர்கள். சித்தர்கள், ஆன்மீக குருவின் அருள் ஆசி கிடைக்கும். வருகின்ற மே மாதம் முதல் 2023 வியாழக்கிழமைகளிலே குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர நல்ல யோகமான பலன்கள் ஏற்படும். ஏன்னா குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர இருப்பதால் இந்த வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நல்ல யோகமான பலன்கள் ஏற்படும். அதுபோன்று உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைத்துக் கொண்டு வாருங்கள். அவருடைய அருளால் உங்களுக்கு எல்லா விதமான யோகங்களும் 2024 கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.